எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம இன்றைக்கி தீபாவளி ரெசிப்பியில் அடுத்து தட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப கிறிஸ்பியாக வரும், கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு போட்டு கரிஞ்சிராமல் நல்லா வாசம் வர்ற அளவுக்கு இதை வறுத்து மிக்சி ஜாரில், ஈரமில்லாத மிக்சி ஜாரில் சேர்த்து, இப்போ அது கூடயே நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை சேர்த்து நல்லா வலுவலுன்னு அரைச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் 2 கப்பு அளவுக்கு அரிசி மாவு, நம்ம வறுத்து பொடி பண்ண உளுந்தம்பருப்பு பொரிகடலை அதையும் போட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் 10 நிமிஷம் ஊற வச்சுருந்த கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன்லேருந்து 2 டீஸ்பூன் காரத்துக்கு தக்கன மிளகாய் தூள், எள்ளு கொஞ்சம், தேவையான அளவு உப்பு, பட்டர் அல்லது சூடான எண்ணெய் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் கட்டி பெருங்காயத்தை வந்து தண்ணியில் வந்து கரைச்சி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து தூள் பெருங்காயம் வச்சுருந்தா அது கூட நீங்கள் வந்து பெருங்காயம் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் உப்பு பெருங்காயம் எல்லாம் நம்மளுக்கு வந்து ஒன்றா மிக்ஸ் ஆகி வரும். இல்லைன்னா அங்கங்கே உப்பு வந்து நின்றும், இல்லை பெருங்காயம் வந்து நின்றும். தண்ணியை வந்து லைட்டாக தெளித்து தெளித்து இது ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணிவிட்டு அப்புறம் வந்து பார்த்து இது பண்ணுங்கள். தண்ணி இது எல்லாத்தையுமே அளவு கூடிராமல் நல்லா இதை வந்து இந்த மாதிரி சாஃப்டான பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துடணும். ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் லூஸாகவும் இருக்கக்கூடாது. ஒரு சின்ன உருண்டையை எடுத்து கையில் அதை வந்து எண்ணெய் தடவிட்டு உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வந்து நம்ம வந்து தட்டை வந்து ரெடி பண்ணி வச்சிடலாங்க. நான் வந்து இந்த சைடில் பாருங்கள் ஒரு 10 10 உருண்டையாக உருட்டி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து இந்த மாதிரி உட்காந்து செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த சப்பாத்தி கட்டையில் வந்து எண்ணெயை தடவிட்டு இது பண்ணேன். அப்புறம் பார்த்தா அடுப்பு ஒரு பக்கம் இருக்குது, நான் ஒரு பக்கம் கீழே இருக்கேன். கூட யாராவது இருந்தாங்கன்னா அவங்க உட்காந்து தேய்க்கிறதுக்கு அப்புறம் நம்ம சுட்டு எடுக்கிறதுக்கு வசதியாக இருந்திருக்கும்னு அந்த மாதிரி 4 தான் வச்சு இது பண்ணி பார்த்தேன், அப்படி வருதா அப்படின்னு. இது வந்து இங்கே வாங்கினது இந்த ப்ரெஸ்ஸிங் டைப் சப்பாத்தி கட்டை இருக்கும்ல, அது எனக்கு ஒத்தே வரவே இல்லை. அப்புறம் சரின்ட்டு வேணாண்டா நான் போங்கடா அப்படின்ட்டு ஒரு சின்ன தட்டில் வந்து முன்னாடி ஒரு பிளாஸ்டிக் இது வச்சு அதுக்கு மேலே ஒரு 1/2 டீஸ்பூன் எண்ணெய் தடவி கைட்டை வந்து லைட்டாக அப்படியே 2 விரலை வச்சுமே அழுத்தி இது பண்ணி எடுத்துக்கிட்டேன். டம்ளரில் வச்செல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்தேன். ஆனால் ஒன்றுமே வேணாங்க, நம்ம 4 விரல் இருக்குல்ல அதை வச்சு லேசாக தட்டி தட்டி சுட்டாலே சூப்பராக வந்துருங்க. நம்பி நீங்கள் இந்த தட்டை அளவுகளோடு நீங்கள் வந்து செஞ்சு பாருங்க. அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்ன தான் நம்மளுக்கு வயசானாலும் நம்ம அம்மாங்களுக்கு நம்ம என்ன பண்ணாலும் அவங்களுக்கு நம்ம வந்து ஸ்டூடெண்ட்டு தாங்க. எல்லாமே ரெடி பண்ணேங்க. ரெடி பண்ணிவிட்டு எங்கள் அம்மாவுக்கு வீடியோ கால் பண்ணேன். கால் பண்ணி காமிச்சா வாவ் சூப்பராக இருக்குது, ஆனால் தட்டையில் ஓரத்தில் வந்து அழகாக வரல அப்படின்னு எனக்கு ஒரு காம்ப்ளிமெண்ட் கொடுத்துட்டாங்க. போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மறுபடியும் தட்டையை வந்து இது பண்ணிட்டேன். இப்படியே போட்டுறாதீங்க, பேச்சு வாக்கில் நான் சொல்ல வந்ததை மறந்துட்டேன். ஃபோர்க்கு வச்சு அதை வந்து இந்த மாதிரி குத்தி குத்தி போடணும். அப்போ தான் வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். எண்ணெயை வந்து நீங்கள் மாவு பிசையும் போதே அடுப்பில் வச்சு ஒரு மிதமான தீயில வச்சுருங்க. ரொம்ப ஹையாக இருக்கக்கூடாது, அதுக்குன்னு எண்ணெய் காயாமவும் இருக்கக்கூடாது. மிதமான தீயில வச்சு இந்த மாதிரி வந்து கை 4 விரலை வச்சு அப்படியே ஒரு இது பண்ணி, நம்ம ஃபேஸ் பவுடர்லாம் பண்ணோம் அப்படின்னா அப்படியே அங்கங்கே வந்து மேக்கப் பண்ணும்போது பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி நினச்சி லைட்டாக வந்து இது பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அப்புறம் வந்து ஃபோர்க்கால் இந்த மாதிரி வந்து குத்திட்டு மேலே மேலே அப்படியே போட்டுருங்க. நிறையா தட்டையும் போடக்கூடாது, ஒரு 4லேருந்து 5 தட்டையே சரியாக இருக்கும். ஒரு பக்கம் கலர் மாறிடும், அதாவது அந்த ஓசை அடங்கின உடனே அடுத்த பக்கம் திருப்பிடுங்க. எண்ணெயோட சத்தம் அடங்கின உடனே அப்புறம் எண்ணெயை ஃபுல்லாக வடித்து நியூஸ் பேப்பர் அல்லது டிஷ்யூ பேப்பரில் போட்டு நீங்கள் சுட்டு எடுத்தீங்க அப்படின்னா மொறு மொறுன்னு தட்டைக்கு நான் கேரண்டிங்க. சூப்பராக இருந்துச்சுங்க தட்டை, செம்மையாக இருந்துச்சு. நான் போட்ட அளவுகளில் கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு, நான் பெருசு பெருசாக போட்டேன், ஏன்னா நான் ஒரே ஆளே சுடுறேன்னா, நீங்கள் சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா கட்டாயம் 50 தட்டை கேரண்டி. செம்ம சூப்பராக இருந்துச்சு, நல்லா கிறிஸ்பியாக. நான் ஒரு தட்டையை வந்து உங்களுக்கு வந்து உடச்சி காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். கட்டாயம் அந்த மாதிரி ஹோல் போட்டுருங்க. கையில் கொஞ்சம் கூட எண்ணெய் ஒட்டவே இல்லை, அவ்வளோ ஒரு கிறிஸ்பியாக இருந்துச்சு. அப்புறம் என்ன, இந்த தீபாவளிக்கு அடுத்து இந்த தட்டையை செஞ்சு கலக்கிற வேண்டியது தானே. தட்டையை வந்து வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் இதே அளவுகளோடு செஞ்சு கொடுங்க. எப்படா இப்படி தட்டை செஞ்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம Madurai to France அளவுகளை பார்த்தா செஞ்சேன்னு பெருமையாக சொல்லிட்டு போங்க. இன்னொரு வீடியோவில் பார்ப்போமா?